Welcome to AtoZ for hope. இந்த சேனலில் போன தடவை பிஸ்கட்டினுடைய விளம்பரத்துக்காக போட்டிருந்தோம். பசங்களுக்கு ஊட்டச்சத்தான பிஸ்கட் கொடுக்கணும், ஆர்கானிக் பிஸ்கட் கொடுக்கணுன்றதுக்காக அந்த வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு நல்ல வியூஸ் கொடுத்துருந்தீங்க, நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. ரொம்ப நன்றி. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாம் வளமுடன் வாழணும். அதுக்காக நாங்கள் ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். அடுத்தபடியாக இப்போ வந்து குலுக்கல் சீட்டை பற்றி திரும்பவும் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இந்த குலுக்கல் சீட்டு வந்து 15ஆம் தேதி இந்த மாதம் குலுக்கிறதா இருக்கும். ஆகஸ்ட் மாதம் இன்னும் ஒரு 9 தினங்களே உள்ளது. 10வது நாள் குலுக்கல் நடைபெறும். அதனால் இந்த குலுக்கல் திட்டத்தில் சேர விரும்புபவர்கள் சீக்கிரமாக வந்து சேர்ந்து பெயரை பதிவு செய்து கொள்ளவும். இதுவரையில் ஒரு 150 சீட்டுக்கு மேலே சேர்ந்துருக்கு. நாங்கள் 500 சீட்டு எய்ம் பண்ணி போட்டிருந்தோம். 500 சீட்டு சேரலை. அதுக்காக 500 சீட்டு சேரலைன்றதுக்காக நம்ம குழுக்களை தள்ளி வச்சுக்கினே இருந்தாக்கா சேர்ந்தவங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. என்னடா இது இவ்வளோ நாளாவது இன்னும் இவங்க எதுவுமே செய்யலையே, இன்னும் குழுக்கலையே, நம்ம காசை வாங்கி வச்சுன்னு இவங்க பாட்டு கம்முன்னு இருக்கிறாங்களேன்ற மாதிரி இருப்பாங்க. அதனால் அவங்களுடைய கஷ்டத்துக்காக நம்ம சீக்கிரமாக குழுக்களை ஆரம்பிக்கணும். சரி, சேர்ற வரைக்கும் போதும், சேர்ந்த வரைக்கும் அவங்களுக்கு ப்ரைஸு கொடுத்துருவோம் நல்ல மாதிரியா அப்படின்றதுக்காக 15ஆம் தேதி குழுக்களை ஆரம்பிச்சிட்டோம். 15ஆம் தேதி குழுக்கள் ஆரம்பம். அது இன்னும் ஒரு 9 நாளுக்கு இருக்குது. அதுக்குள்ளே வந்து சேர்றவங்க சேர்ந்துக்கோங்க. சேர்ந்துட்டாக்கா அதான் ஏற்கனவே சொன்னபடி 200 ரூபா கட்டுறவங்களுக்கு டிவி ஃபஸ்ட்டு ப்ரைஸு, அதுக்கு அடுத்தது 2 பேருக்கு 2 அயன் பாக்ஸு, 3 பேருக்கு 3 நான்ஸ்டிக் தவா, ரெண்டாவது ப்ரைஸு ஃபஸ்ட்டு ஒரு நபருக்கு ஒரு பீரோ, ரெண்டாவது 2 பேருக்கு 3 லிட்டர் குக்கர், மூணாவது 3 பேருக்கு ஹாட் பாக்ஸ். இந்த மாதிரி இந்த ப்ரைஸ் எல்லாம் அந்த அட்டையில் போட்டிருக்கு. நான் வாட்ஸ்அப்லேயும் அனுப்பிச்சிருக்கோம், ஃபேஸ்புக்லேயும் போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது என்ன பொருள் போட்டிருக்கோ அந்த பொருள் கரெக்டாக கொடுத்துருவோம். அதில் வந்து இந்த 9வது ப்ரைஸில் வந்து வெறும் வாட்டர் ஹீட்டர் மட்டும் போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டாங்க. அதுக்காக வந்து சரி கூட ப்ளஸ் ஒரு iron box, light weight iron box கொடுத்துறோன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 11வது ப்ரைஸில் வந்து வெறும் அயன் பாக்ஸ் மட்டும் போட்டிருக்கீங்க அப்படின்னாங்க. அது ஆர்டினரி அயன் பாக்ஸில் ஸ்டீம் அயன் பாக்ஸ். அது ரெண்டுத்துக்கும் விளக்கம் கொடுத்துட்டோம் நாங்கள் ஏற்கனவே. அதனால் இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்து இந்த வீட்டுக்கு உபயோகப் பொருட்களை பெற்றுக்கொண்டு நலமுடன் வாழ வேண்டும் வாழ்த்துகிறோம். இந்த சான்ஸை விட்டுறாதீங்க, பின்னால் வருத்தப்படுவீங்க. அதனால் உடனடியாக சேர்ந்து இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெற அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்தபடியாக இந்த வயநாடு பிரச்சனை ரொம்ப மோசமான பிரச்சனை ஆகிப்போச்சு. மக்கள் தூங்கி நின்ற மக்கள் எல்லாம் அப்படியே வெள்ளத்தில் எல்லாம் இறந்துட்டாங்க. தோண்ட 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 பணம் வந்துக்கினே இருக்குது. எவ்வளோ பேர் தான் இறந்துருக்காங்கன்றது ஒரு கணக்கே பண்ண முடியல, அந்த அளவு இருக்குது.
அதுக்கு வந்து நிறைய இடத்துல நிதி உதவியெல்லாம் வசூல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எல்லா ஊர் பக்கமும் வசூல் பண்ணுறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளால் 1000 2000 கொடுக்க முடியலையே, ஒரு 10,000 கொடுக்க முடியலையே, நம்ம ஏழ்மையில் இருக்கிறோமே அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப வருத்தப்படுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, உங்களால் முடிஞ்சது 1 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா. ஒரு யூடியூப் சொல்கிறாரு, ஒருத்தவங்களுக்கு ஆப்ரேஷனுக்கு ஒரு 5 லட்ச ரூபா வேணும், என்னுடைய இதில் வந்து சப்ஸ்கிரைபர் 1 லட்சம் பேர் இருக்கிறாங்க, ஆளுக்கு 5 ரூபா நீங்கள் அனுப்பிச்சிங்கனாலே 5 லட்ச ரூபா சேர்ந்துடும், ஒரு ஆப்ரேஷன் ஈஸியாக முடிஞ்சிடும். அந்த மாதிரிலாம் யூடியூப்பில் நிறைய இதெல்லாம் வருது. அந்த மாதிரி நம்ம ஒருத்தவங்க வந்து நம்ம 5 ரூபா கொடுத்தாக்கா அது செல்லுமா, 5 ரூபா அவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்றத நீங்கள் யோசனை பண்ண வேணாம். 1 ரூபாவாக இருந்தாலும், 2 ரூபா இருந்தாலும், 5 ரூபா இருந்தாலும், 10 ரூபா இருந்தாலும் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட, அந்த இதுக்கு வசூல் பண்ணுறவங்ககிட்ட கொடுங்க. அப்படி உங்களுக்கு வசூல் பண்ணுறவங்க பக்கத்தில் யாரும் இல்லைன்னா என்னுடைய ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும், இந்த ஸ்க்ரீன் நம்பருக்கு அனுப்புங்க. எங்களுடைய குரூப்பு இதில் ஒரு அமௌண்ட் கலெக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க, எங்களால் முடிஞ்சு நாங்கள் எல்லாம் சேர்ந்து செய்கிறோம். இந்த நம்பருக்கு கூட அனுப்புங்க. நான் இந்த நம்பரில் இந்த நீங்கள் அனுப்புகிற பணத்தை அவங்களுக்கு உணவுப் பொருளாவோ இல்லை துணியாவோ மணியாவோ என்ன அவங்களுக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி அந்த குரூப்பில் சேர்த்து அது கூட அனுப்பிச்சி விட்ருவோம். அதனால் உங்களால் முடிஞ்ச உதவியை 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அந்த மக்களுக்காக உதவுவோம், அந்த மக்களை காப்பாற்றுவோம். திரும்பவும் இந்த மாதிரி பேரிடர் வராமல் மக்களை பாதுகாப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம AtoZ for hope சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.